கட்சியும் இந்த கட்சிகள் மேடையில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே அழுத்தமாக சொல்லுகிறோம். தொழிலாளர்களுக்கும் அரசுக்கும் பிரச்சனை ஆகிற பொழுது நாங்கள் எந்த பக்கம் நிற்க முடியும்? ஊழியர்களுக்கும் அரசுக்கும் ஒரு பிரச்சனை வருகிற போது நாங்கள் எந்த பக்கம் நிற்க முடியும்? எளிய மக்களுக்கும் அரசுக்கும் ஒரு பிரச்சனை வருகிற போது நாங்கள் எந்த பக்கம் நிற்க முடியும்? கண்களை மூடிக்கொண்டு சொல்கிறோம், நாங்கள் ஊழியர்கள் பக்கம், தொழிலாளர் பக்கம், எளிய மக்கள் பக்கம் என்பதை அழுத்தமாக சொல்கிறோம். எனவே இதை தமிழ்நாடு முதல்வர் உணர்கிறார். எனவே அவர் பகையாக இதை எடுத்துக்கொள்ள மாட்டார். இங்கே நடைபெற்றிருப்பது சோகம். நாங்களும் சென்று பார்த்தோம். இது மீண்டும் ஏற்படக்கூடாது. மனித மனங்களை கலாச்சாரப்படுத்த வேண்டும். ஒரே நொடியில் இந்த போதை பழக்கத்தை முடிவு கொண்டு வர முடியாது. உலகம் முழுவதும் நீக்க வர பரவி இருக்கிறது. கௌதம புத்தர் காலத்தில் துவங்கியது. டாக்டர் அம்பேத்கர் முன்மொழிந்தார். மகாத்மா காந்தி அரசியலை முன்னெடுத்தார். கல் கூடாது என்று சொன்னபோது ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி வீழ்த்தினார் தந்தை பெரியார். இது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். கல்வியில் தான் இது பெரும் பங்களிப்பை செலுத்த முடியும் என்று டாக்டர் அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபையிலே சொன்னார்.
தோழர்
மனித மனங்கள் கலாச்சாரப்படுத்தாமல் வெறும் போதனைகளில் சட்டங்களில் மதுவை ஒழித்துவிட முடியாது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம்.
தோழர் எடுத்துட்டு உட்காருங்க, கொஞ்சம் எடுத்துட்டு உட்காருங்க, தலை மறிக்குது.
எனவே ஆழ்மனங்களை கலாச்சாரப்படுத்த வேண்டும், கல்விப்படுத்த வேண்டும், அறிவியல்பூர்வமாக சிந்தனைகளை உருவாக்க வேண்டும். அத்தகைய மனங்களில் தான் போதை பழக்க வழக்கங்கள் உலர்ந்து உதிரும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் அரசு பொறுப்பேற்க வேண்டும். முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிறார், அதுதான் மகிழ்ச்சி. முதல்வர் தவறு செய்திருந்தால் அச்சமில்லாமல் கண்டிப்போம், அது ஜனநாயகம். அதை அவர் தவறாக எடுத்துக்கொள்ளக் கூடாது, எடுத்துக்கொள்ள மாட்டார். ஆனால் முதல்வர் தனது பொறுப்பிலிருந்து விலகிச் செல்லவில்லை. சட்டபூர்வமான நிர்வாகபூர்வமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். ஆனாலும் பொறுப்பு யார்? காவல்துறை மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சியர், சமூக விரோதிகள். இந்த கூட்டணி தான் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைக்கிறது. இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது உலகத்தின் தலை சிறந்த இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் ஏன் நெருக்கடிக்குள்ளாகிறது, யார் இதற்கு காரணம் என்று ஒரு கமிட்டியை போட்டார்கள். அந்த கமிட்டிக்கு பெயர் ஹோரா கமிட்டி. அந்த அறிக்கை இன்றைக்கும் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைப்பது யார்? உலகத்தில் சுடர் விடுகிற இந்த மகத்தான நாடாளுமன்ற ஜனநாயகத்தை யார் நெருக்கடிக்குள்ளாகிறார்கள்? ஏன் பொது வாழ்வில் மாஃபியாக்கள், குண்டர்கள் தலையிடுகிறார்கள்? அதிகார வர்க்கம் ஏன் அவர்கள் பக்கம் சாய்கிறது? இதை தீர்ப்பதற்கு என்ன வழி என்று ஆய்வு செய்து அந்த அறிக்கையை சமர்ப்பித்தார்கள் ஓரா கமிட்டி. இன்றைக்கும் நீங்கள் சென்று பாருங்கள் கூகுளில். அதிலே மூன்று பேரை குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஒன்று தவறான அரசியல்வாதிகள், இன்னொன்று தவறான அதிகாரிகள், இன்னொன்று சமூக விரோதிகள். இவர்கள் இந்த மூன்று பேர் கூட்டணி தான் டெல்லி நாடாளுமன்றம் துவங்கி இந்த சென்னை வீதி வரை வாழ்வியலை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைக்கிறது.
அந்த ஓரா கமிட்டியில் சகோதரர் அண்ணாமலை கோபப்படக்கூடாது, உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்களும் கவர்னரும் படிக்க வேண்டும், மிகுந்த பணியோடு சொல்கிறேன். அந்த ஓரா கமிட்டியில் குண்டர்கள் சமூக விரோதிகள் பட்டியலில் உங்கள் கட்சி தான் முதல் இடத்தில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். அதற்காக நீங்கள் குரல் எழுப்பக்கூடாது என்பதல்ல, எழுப்பலாம் ஜனநாயக பூர்வமாக. ஆனால் அந்த தார்மீகத்தை நீங்கள் இழந்து விட்டீர்கள். ஊபியில், குஜராத்தில் மதுவிலக்கில் எத்தனாயிரம் பேர் செத்திருக்கிறார்கள், ஒரு அறிக்கை நீங்கள் தர முடியுமா? போதை பழக்கத்தினுடைய நுழைவாயிலாக குஜராத் இருக்கிறதே, ஆளுநர் மறுப்பாரா? எனவே நீங்கள் தார்மீகத்தை இழந்தவர்கள். ஆனால் எங்களுக்கு உரிமை இருக்கிறது, நாங்கள் கண்டிக்க முடியும், நாங்கள் குரல் எழுப்ப முடியும். எனவேதான் கண்டிக்கிறோம், குரல் எழுப்புறோம். உங்களுக்கும் எங்களுக்கும் பெருத்த இடைவெளி இருக்கிறது. இன்னொருவர் சொல்கிறார், நான் முடிக்க விரும்புகிறேன், அதிகம் பேச விரும்பவில்லை. பெரிய தலைவர்கள், பிரபலமான தமிழர்கள் தலைவர்கள், அவர்கள் செல்போனில் அந்த கைபேசியில் தினந்தோறும் அவர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார், குடிகாரர்களுக்கு பத்து பத்து லட்சமா, மீனவர்கள் இருந்தால் மூன்று லட்சம், ராணுவ வீரர்கள் இருந்தால் அவர்களுக்கு குறைவான தொகை, ஆனால் குடிகார குடிகாரர்களுக்கு பத்து லட்சமா என்கிறார். இறந்து போனவர்களை குடிகாரராக பார்க்கிறார் அவர். அரசியலில் பெரும் பிழை இது. அரசியலில் இன்னும் உயரத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் இந்த சொல்லாடல் காட்டுகிறது. இறந்து போனவர்கள் குடிகாரர்கள் என்று நீங்கள் கடந்து செல்கிறீர்கள், நாங்கள் தொழிலாளர்கள் என்று பார்க்கிறோம். சமூகத்தில் யாரும் செய்ய முடியாத தொழில் செய்கிறார். பெத்த பிண செத்து போன பிணத்தை உன்னால் சுமக்க முடியுமா? சுமக்கிறவன் அவன். ஆழ்கடலுக்கு சென்று முத்தெடுக்கிறவன் அவன் தான். கட்டி தங்கத்தை வெட்டி எடுக்கிறவன் அவன் தான். இந்த சாலைகளை போடுகிறவன் அவன். இந்த காணுகிற மேன்மையெல்லாம் எல்லாவற்றுக்கும் உழைப்பு அவன் தான். அவனால் அவனது உழைப்பால் அவன் பாதித்திருக்கிறான், அவ்வளவுதான். இந்த பத்து லட்சம் யார் வீட்டு பணம் என்று அவர் கேட்கிறார். யார் வீட்டு பணம் சொல்லுங்கள்? அம்பானி வீட்டு பணமா? இந்துஜா வீட்டு பணமா? கவர்னர் வீட்டு பணமா? மக்கள் பணம். மக்கள் என்றால் யார்? அவன்தான் உண்மையான மக்கள். அவன்தான் வெல்த் கிரியேட்டர்ஸ். செல்வ வளங்களை உருவாக்குவது கார்பரேட் நிறுவனங்கள் அல்ல, முதலாளிகள் அல்ல. இயற்கையில் உழைப்பை செலுத்தி இயற்கையை மரண தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்புபவனே இந்த தொழிலாளிதான். இவன் தான் செல்வ வளங்கள். அவன் தவறால் அவன் பாதிக்கிறான். அவனுக்கு நிதி தருவது யாருடைய பணம் அல்ல, அவன் பணம் தான். உழைக்கிற மக்கள் தான் செல்வ வளங்களை தருகிறார்கள். உழைக்கிற மக்கள் தான் அதிகாரத்தையும் தருகிறார்கள். எனவே பத்து லட்சம் என்பது யார் வீட்டு பாக்கெட்டிலிருந்து எடுத்து தந்ததல்ல, அவன் பணம் அது. எனவே நீங்கள் அப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அப்படி பார்க்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். மீண்டும் நாங்கள் சொல்கிறோம், கவர்னர் அண்ணாமலை இன்று கூட அந்த தொலைபேசியை நான் பார்த்தேன். என்ன சொல்வது, கம்யூனிஸ்டுகள் எங்காவது நாய் செத்து போனால் இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் குதிப்பார்கள். என்ன சொல்லாடல் என்று நமக்கு புரியவில்லை. ஒரு கட்சியின் தலைவர் நாய் இறந்து போய்விட்டால் அந்த நாயை உரிய இடத்தில் கொண்டு செல்லுங்கள் என்று மாநகராட்சிக்கு இன்றைக்கும் கொடிபிடித்து கம்யூனிஸ்டுகள் போராடுகிறவர்கள் என்பதை சொல்லாமல் அவர் ஒப்புக்கொள்கிறாரா என்று நமக்கு தெரியவில்லை. அந்த பணிகளில் நாங்கள் இன்றைக்கு ஈடுபடுகிறோம். இது என்ன சொல்லாடல் இது?
கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், எதிர்கட்சி தலைவர் சொல்கிறார், பேருக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார் திருமா அவர்கள். இதை சொல்லுவது முன்னாள் முதல்வர். கம்யூனிஸ்டுகள் ஒரு பேருக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள், இப்படி சொல்கிறார்கள். நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? உங்கள் குரலில் எங்களால் இந்த அரசை எதிர்க்க முடியாது. உங்கள் சிந்தனையில் இன்று எங்களால் இந்த அரசை எதிர்க்க முடியாது. இந்த அவர் அரசு உள்ளபடியே உழைக்கிற மக்களுக்கு எதிராக சொல்லுமையானால் முதலில் இந்த அரசை எதிர்க்கிறவர்கள் இந்த மேடையில் இருக்கிற நாங்கள் தான் இருக்க முடியும், நீங்கள் அல்ல. அந்த எதிர்ப்பில் அரசியல் இருக்குமே தவிர மறந்தும் காழ்ப்பு இருக்காது. பெரியாரின் கொள்கைகளை அவர்கள் பற்றி நிற்கிற காலம் வரை திமுக, அண்ணாவின் கொள்கைகளை திராவிட முன்னேற்ற கழகம் பற்றி நிற்கிற காலம் வரை அது ஒரு பகை இயக்கமாக நமக்கு நம்மால் மாற முடியாது. அரசியலில் நம்ம தோற்கடிக்கலாம், வெற்றி பெறலாம். ஆனால் நீங்கள் பகை இயக்கம் அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமல்ல, bjp இந்த நாட்டு மக்களுக்கே பகை இயக்கம். எனவே உங்கள் மீது நாங்கள் கொண்ட பார்வை வேறு, இந்த பார்வை வேறு. எனவே அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த பத்து லட்சம் அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று நான் சொல்கிறேன். கல்வி பொறுப்பு, இன்னும் ஏதாவது பொறுப்பு இருந்தால் அந்த பொறுப்பை இந்த அரசு ஏற்க வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். நான் முடிக்கிறேன். சரி, ஆக இது எப்படி ஒழிப்பது? கள்ளச்சாராயத்தை, கலப்படத்தை, கள்ள மார்க்கெட்டை? இந்த கள்ளச்சாராயம் அந்த ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு இந்த பத்து லட்சம் ரூபாய் ஏழைகளுக்கு தந்தையை வைத்துக் கொண்டு எவ்வளவு பேச்சு. நேரடியாக நான் பெயர் சொல்ல முடியும், தலைவர்கள் பெயரை நான் உச்சரிக்க விரும்பவில்லை. நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன். பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழைகள் தவறு செய்து விட்டார்கள், அவர்கள் பத்து லட்சம் அரசு தருகிறது. இதை பெரிய பகையாக, பெரிய இழப்பாக நீங்கள் பேசுகிறீர்களே. நான் இப்படி கேட்கிறேன், தவறாக நினைக்க வேண்டாம்.
நீ கண்டினியூ பண்ணிட்டா கண்டினியூ பண்ணிட்டா ஃபர்ஸ்ட், அப்புறமா பார்த்துக்கலாம்.
கள்ள மார்க்கெட் இருக்கிறது இந்தியாவில்.
அப்புறமா கட் பண்ணிக்கலாம்.
அந்த கள்ள மார்க்கெட்டில் ஒரு பட்டியலின மக்களாவது இருக்கிறார்களா? நான் பிரதமரிலிருந்து இங்கே இருக்கிற ஆளுநர் வரை கேட்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒருவராவது இந்த கள்ள பாஸ்போர்ட் தயாரிக்கிறார்களே, அதில் பிடிபட்டிருப்பார்களா? கருப்பு பணத்தில் ஒரு பட்டியலின மக்களை சொல்ல முடியுமா?
இங்க வாங்க
கலப்படத்தில் ஒரு பட்டியலின மக்களை சொல்ல முடியுமா?
சச்சினே, என் செல்லு நெட்டு பத்தலைன்னா ரெண்டாவது சிம்மை மாற்றிக்க, இல்லைன்னா இந்த சிம் எடுத்துக்கிறியா?
இந்த மக்களுக்கு உழைப்பை தவிர வேறு எது ஏதும் தெரியாது. ஆதி உழைப்பாளிகளே இவர்கள் தான்.
நெட்டுக்கு தேவைப்பட்டா எடுத்துக்கணும்.
தேசத்தின் முதுகெலும்பு அவர்கள். எங்கோ இடர்கிறார்கள், எங்கோ தீமை செய்து விட்டார்கள் என்பதற்காக, சின்ன தவறு செய்து விட்டார்கள் என்பதற்காக எல்லோரும் சேர்த்து அடிக்கிறீர்களே. இப்ப நாங்கள் இப்படி திருப்பி அடிக்கிறோம். நாட்டை கெடுக்கிற கலப்பட கும்பல் அது, கள்ள மார்க்கெட் கும்பல் அது, கள்ள பேர் வழிகள் யார் சொல்ல முடியுமா? பல கோடி பேர் இருக்கிறார்கள் பட்டியலின மக்கள். ஒருவரை காட்ட முடியுமா அந்த நாட்டுக்கு தீங்கு செய்தவர்கள் என்று? ஒருபோதும் முடியாது.
கட் ஆயிடுச்சு.
எனவே இந்த பார்வை ரொம்ப குறுகிய பார்வையாக இருக்கிறது.
இது மூடிட்டு இதை மூடிட்டோம்.
ஆட்கள் வரலாம், கூடலாம், பெரிய அளவில் நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்யலாம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிறைவாக வெல்லப்போவது கொள்கைதான்.
அதிலும் உழைப்பாளி மக்களின் கொள்கைதான், சமத்துவ கொள்கைதான். எனவே அந்த கொள்கையை இறுக பற்றி நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. நமது பயணங்கள் தொடரும். இப்பொழுதுக்கு bjp யை எதிர்த்த இந்த போரில் நாம் திமுகவின் பக்கம்தான் இருக்கிறோம். அதற்காக இந்த அரசின் தவறுகளை ஆதரிக்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல, அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகளை ஆதரிக்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல, கலெக்டரை ஆதரிக்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல, ஏதாவது தவறு செய்தால் ஆதரிக்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல.
சச்சின்
மிக தெளிவாக சொல்கிறோம், நாளையே தொழிலாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் கண்களை மூடிக்கொண்டு தொழிலாளர் பக்கம்தான் நாங்கள் நிற்போமே தவிர அரசின் பக்கம் அல்ல.
டக்குன்னு இரு முடிட்டோம் பேசி. ஹலோ,
அதை உணர்ந்தவர் முதல்வர் கலைஞர் கூட அதை உணர்ந்திருக்கிறார்.
ஆ சொல்லுப்பா.
உங்களை தவிர வேறு யார் எதிர்க்க முடியும், உங்களை தவிர வேறு யார் பேச முடியும் என்று அவர் உணர்ந்தவர்.
ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா.
எனவே அந்த வழியில் வந்து அவர் உணர்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆதரிப்பது என்றால் ஆதரித்து விடுவோம் மனம் திறந்து, எதிர்ப்பதென்றால் பிரகடனப்படுத்தி பகிரங்கமாக எதிர்ப்போமே அன்றி ஆழ்மனங்களில் காழ்ப்போ கசப்போ எங்களுக்கு இருக்காது என்பதை உணர்ந்தவர் முதல்வர்.
இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் வெளில வந்து கூப்பிட்றேன். மீட்டிங் வெளில வந்து கூப்பிட்டுமா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்.
எனவே உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நான் முடிக்கிறேன். ஒரு கலாச்சார வடிவத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். கௌதம புத்தர் துவக்கிய எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மனிதர் துவக்கினார். காந்தி இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறார். காந்தி பத்தாம் வசதி அல்ல, அவரோடு நாம் முரண்படுகிறோம். டாக்டர் அம்பேத்கரும் மகாத்மா காந்தியும் இருவரும் முரண்படுகிற அந்த இடத்தில் நாம் கண்களை மூடிக்கொண்டு அம்பேத்கர் பக்கம் நிற்கலாம், தவறில்லை. ஆனால் உலக முதலாளிகளை புவியியல் சூழலியல் அரசியலில் மகாத்மா காந்தி சொன்னது பத்தாம் பசலிதனம் அல்ல, மிக உயர்வான கருத்துக்கள். எனவே காந்தி தேவைப்படுகிறார். காந்தியை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு அவர் நமக்கு தேவை. இன்றைக்கு நாம் காந்தியை தொடவில்லை என்று சொன்னால் யாரும் காந்தியை தொட மாட்டார்கள். தொட வேண்டியவர்கள் நாம். முரண்படுகிற இடம் இருந்தாலும் அவரையும் அணைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு நீண்ட நெடிய பயணம், கலாச்சார பயணம். ஆழ் மனங்களில் அறிவியல் பூர்வமான கல்வி விதைக்கப்படுகிற பொழுது போதை பழக்கங்கள், தவறான தப்பெண்ணங்கள் எல்லாம் உலர்ந்து உதிரும்.
இல்லை, இதுலேயும் ஸ்லோ கனெக்ஷன் தான்.
அத்தகைய சமூகத்தை நோக்கி நாம் நடைபோடுவோம். வெற்றி நமக்கென்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.